உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இன்ற இன்றைய பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? கவர்ச்சியாக பேசி கன கச்சிதமாக காரியங்களை முடிக்கின்ற வல்லமை பெற்றவர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்திலே நிதான வெற்றியை பெறுபவர்கள். பிறருடைய மனக்குறிப்பை அறிந்து வழி நடத்தக்கூடிய வல்லமை உடையவர்கள். இப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருக சீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த நவம்பர் மாதத்திலே இரண்டு வக்கர பெயர்ச்சி முடிவுக்கு வர உள்ளது. ஒன்று குருவுக்கு உரியது, இரண்டு சனிக்கு உரியது. சூரியனுடைய பெயர்ச்சி, புதனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி இடம்பெறுவதால் இந்த மாதம் பலன்களிலே பல எதிர்பாராத திருப்பங்கள் நமக்கு கிடைக்க உள்ளது. பொது பலனோடு இந்த பெயர்ச்சி பலன்களை கூட்டி உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உரிய அந்த பலாபலன்களை நவம்பர் மாசத்தை சார்ந்ததை இப்பொழுது பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்தில் வரவும் இருக்கும். பயணங்கள் மூலம் அலைச்சல், அதிருப்தி உண்டாகலாம். கனவுகளால் தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமாய் செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டிய நிலை இருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாய் இருப்பது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே குறிப்பாக பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினிடம் கவனம் தேவை.
பெண்களுக்கு மற்றவர்களுடைய வேலைக்கு அலைய நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவையில் கவனம் சிதற விடாமல் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் செல்வது நல்லது. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்கள் கல்வியிலே வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் செயல்படுத்துவீர்கள். வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். வீடு மனை வாங்க திட்டமிடுவீர்கள். சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பிறகு நடைபெறும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தது. இனி சீராகும். ஆனால் பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் அலைய வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் பணியாற்ற வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மையை தரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆண்டாள் தாயாரை வணங்குவது நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நவம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் இந்த பகுதியில்தான் வருகிறது. அன்பர்களுடைய பயன்பாடுக்கு ஏற்றவாறு ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அவர்களுக்கு நன்மையை தருகின்ற அளவிலே உருவாக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அனைத்து கிரக பெயர்ச்சிகளும், வருட பெயர்ச்சியும், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இவை அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி வாழ்க்கையிலே நல்லதொரு வளம் பலம் நலம் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.